கலைஞர் அவர்களின் கைவண்ணத்தில் உருவாகிய காகித ஓடம் கடல் அலை மீது போவது போலே மூவரும் போவோம் என்கிற பாடல் மனதை உருக்கிவிடும், யாரையும் கண்ணீர் சிந்த வைத்துவிடும். அப்பேற்பட்ட பாடலுக்கு இசை வடிவம் கொடுத்து நம் மனதை உருகச் செய்த மாபெரும் திறமை சுசீலா அம்மாவுக்கு உண்டு. கலைஞர் தான் தீர்மானித்தார், தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு எத்தனையோ பாடகிகள் இருக்கலாம், ஆனால் சுசீலா அம்மாவும் டிஎம்எஸும் சேர்ந்துதான் பாட வேண்டும். அது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதிய அந்த பாடல் தான் தமிழ்தாய் வாழ்த்தாக இருக்க வேண்டும். அது சிலவற்றை நீக்கிவிட்டு அதை எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அற்புதமாக ரத்தின சுருக்கமாக கொண்டு வந்து அதை இருவரும் பாட வைத்து அது தமிழ்தாய் வாழ்த்தாக ஆக்க வேண்டும் என்று நினைத்த நேரத்தில் அதற்கு இசைப்பதற்கு யார் என்று தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன். ஆகவே தமிழ் இருக்கும் வரை, தமிழ்நாடு இருக்கும் வரை கலைஞரையும் எம்.எஸ். விஸ்வநாதனையும் டி.எம். சவுந்தரராஜனையும் சுசீலா அம்மாவையும் மறக்க முடியாது. அந்த காரணத்தால் தான் தற்போது இருக்கும் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சுசீலா அம்மாவுக்கு மிகப்பெரிய மரியாதை செய்தார். அவர் பாடிய பாட்டையும் மேடையில் பாடி காட்டினார். இதுதான் பெருமை.